2024 பொதுத் தேர்தலில் நாம் எதிர்நோக்கும் சவால்கள் என்னென்ன? ஒன்றிணைந்து பேசுகிறது வடக்கும் தெற்கும். வாய்ஸ் ஆஃப் டிஎன் ஒருங்கிணைக்கும் இந்தியாவை மீட்க வடக்கும் தெற்கும் என்கின்ற கருத்தரங்கம் ஞாயிறு மாலை 6 மணி முதல் 8:30 மணி வரை அன்பகத்தில் நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
வணக்கம், இது Chat with Haseef. நான் Deva baskar, Haseef Mohammed. வணக்கம்.
வணக்கம்.
நம்ம என்ன பேச போறோம்னு ஆப்வியஸா தெரிஞ்சிருக்கும், எலக்டோரல் பாண்ட் சம்பந்தமா தான். எல்லாரும் வந்து நேற்று ஈவினிங் அந்த டாக்குமெண்ட்ஸ் வெளியானதுல இருந்து தனித்தனியாக எந்தெந்த பார்ட்டிஸ் வந்து காசு வாங்கியிருக்காங்க, எவ்வளவு வாங்கியிருக்காங்க, எந்தெந்த நிறுவனங்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரியான பல அரிய தகவல் எல்லாருமே போட்டுட்டே இருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப இன்வால்வ் ஆயிட்டாங்க. டோட்டலா ஒரு சோசியல் மீடியாவே ஆக்டிவ் ஆயிடுச்சு. இவ்வளவு கரப்டா, இவ்வளவு மோசமாக ஒரு கவர்மெண்ட் வந்து இவ்வளவு சட்டப்பூர்வமாக ஒரு ஊழலை செய்ய முடியுமா? நம்ம முன்னாடில இருந்து பேசிட்டு இருந்தது அதுதான். சட்டப்பூர்வமா இவங்க எப்படி ஊழல் பண்றாங்க, போய் பெஞ்சு கடியில ஒரு தாசில்தாருக்கு 100 ரூபா கொடுக்குறது, 1000 ரூபா கொடுக்குறது இல்லடா, டேரக்டா தான் பண்ணிருக்கான்றத நம்ம பல தருணங்களை பேசியிருக்கோம். இப்படி பல விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ஃபேசினேட் ஆச்சு. அது யார் அப்படின்னா, வெர்டெக்ஸ் வேகா டெவலப்பர்ஸ் LLP அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து 1 கோடி அதை வந்து ஒரு 3 மாட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வரிசையில வந்து அப்படியே அமர் கிருஷ்ணா சஜ்ஜா அப்படின்ற ஒரு நிறுவனம் அது வந்து 1 லட்சம் கொடுத்துருக்கு. ஆரோ ப்ராஜெக்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற நிறுவனம் அது வந்து ஒரு 10 லட்சம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி பல நிறுவனங்கள் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. நடுவில் வந்து அரவிந்த் எஸ் அப்படின்னு ஒருத்தர் 10 ஜூலை 2023 1000 ரூபா கொடுத்துருக்காரு BJPக்கு. அவருடைய மன தைரியத்தை பாராட்டி பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு ஒரே ஒரு நபர், இது ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க வாழ்த்துக்கள்லேருந்து நம்ம இந்த ஷோ ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் அரவிந்த், உங்க லட்சியப்படி திரும்ப பாஜக ஆட்சிக்கு வரட்டும். போலாம், let's go. எப்படி பாக்குறீங்க அதை?
மார்ச் 11 இந்த உத்தரவு பிறப்பித்ததற்கு பிறகு நாம வந்து ஒரு இதை பற்றி பேசணும். அதை பேசும் பொழுது அன்னைக்கு நடந்த அந்த கோர்ட்ல நடந்த அந்த ஆர்கியூமெண்ட், அதனுடைய சென்ஸ், அதை நம்ம சரியா சென்ஸ் பண்ணோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்
AranSei கிடைத்த வெற்றியா?
அந்த அளவுக்கு பெருசா வெற்றி அப்படின்லாம் கொண்டாட வேண்டிய தேவையில்லை. பட் நம்ம கரெக்டா சென்ஸ் பண்ணியிருக்கோம், என்ன அப்படின்னா, ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுல கிட்டத்தட்ட ஒரு 20-26 நாள் வந்து சும்மா இருந்துட்டு அதுக்கு பிறகு SBI வந்து உச்சநீதிமன்றத்துல,
ஸ்பெகுலேஷன் வந்து கரெக்டா இருந்துச்சு. நம்ம ஹரிஷ் சால்வே என்ன கோட் பண்ணியிருந்தார், என்ன கேட்டது அப்படின்றது வந்து ஒரு உருட்டலான ஒரு விஷயம் தான் அது.
ஆமா, உச்சநீதிமன்றத்துல அவங்க வந்து சொன்னாங்க எனக்கு 4 மாசம் வேணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு மீண்டும் உச்சநீதிமன்றத்தை பத்தி விசாரணை நடத்தினாங்க மார்ச் 11. அன்னைக்கு விசாரணை நடத்தும் பொழுது ஹரிஷ் சால்வே ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அழுத்தி சொன்னாரு. அதை நாம ரீகால் பண்ணோம். அதை முதல்ல நம்ம கேட்டுட்டு அதுக்கு பிறகு இதை பேச ஆரம்பிச்சிடும். அதாவது நாம பேசின அந்த வீடியோ நாம என்ன சொன்னோம் அப்படின்றத ஒரு தடவை நம்ம கேட்டுட்டு அதுக்கு பிறகு கண்டினியூவா பேச ஆரம்பிப்போம். SBIக்காக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஹரிஷ் சால்வே என்ன சொல்றாரு அப்படின்னா, your honour, நீங்க சொல்றீங்க ரா டேட்டா தான் கேட்குறீங்க, கார்லேட் பண்ண வேணாம்னு சொல்றீங்க, அப்படிப்பட்ட ரா டேட்டா தான் நாங்க தரப்போறோம். நாளைக்கு நீங்க சொன்னது வேற, இவங்க கொடுத்த டேட்டா வேற அப்படின்னு யாராவது மீண்டும் வந்து எதுக்கு வருவாங்க, நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு யாராவது வருவாங்க, கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்க அப்படின்னு அழுத்தி சொல்றாரு. அவருக்கு மத பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. டேட்டாவை கொடுக்க சொல்லிட்டாங்க, ஓகே, பட் ரா டேட்டாவா கொடுக்க சொல்லிட்டாங்க, சந்தோஷம், இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். அவங்க போட்டிருக்க உத்தரவு யார் வாங்கினா யார் கொடுத்தான்ற அந்த கனெக்ஷனே இல்லாம, அதை கனெக்ட் பண்ணாம ஒரு டேட்டா வரப்போகுது, அது அந்த வருத்தத்துல எல்லாரும் இருக்கிறாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, சீரியல் நம்பரோடு வந்துச்சுன்னா அந்த வேலையை நம்மளே எளிதாக செய்ய முடியும். ஆனா சீரியல் நம்பர் இல்லாம அவங்க கொடுத்தாங்கன்னா இவன் வாங்கினா இவன் வந்து மாத்தனா அப்படின்ற தகவல் தான் நமக்கு தெரியும். அந்த தகவல் தான் நமக்கு ஆல்ரெடி தெரியுமே. குறித்தாலும் நமக்கு தெரிய வேண்டியது யாரெல்லாம் வாங்கினான்னு தெரியும், பட் யார் யாருக்கு கொடுத்தான்னு தெரியாது. இப்ப மாத்தின தகவல் நமக்கு தெரியும். BJP வந்து கிட்டத்தட்ட 6500 கோடி ரூபாய் அளவுக்கு பாண்டு போயிருக்கு.
இல்ல வெறும் நம்பர்ஸ் வச்சு பண்ண முடியாது. 400 கோடி டாடா அப்படின்னா BJP 400 கோடி மாத்திருக்கு அப்படி
எப்படி சொல்ல முடியும்? ஏன் மற்ற கட்சி தான் டிஎம்சி வாங்கியிருக்கு, திமுக வாங்கியிருக்கு, அவங்களுக்கும் போயிருக்குல்ல. ஒருவேளை டாடா டிஎம்சிக்கு கொடுத்துருக்கலாம்ல, திரிணாமுல் congress கொடுத்துருக்கலாம்ல, பிஜு ஜனதா தள் கொடுத்துருக்கலாம்ல.
இல்ல கரெக்டா அந்த நம்பர்ஸ் வச்சு 100 மாத்திருக்காங்க அப்படி.
அதுதான் நான் கேட்கிறேன், அந்த சீரியல் நம்பர் வச்சு சொல்லலாம். ஒருத்தர் 100 கோடி ரூபாய் கொடுத்துருக்கலாம், அதே மாதிரி இன்னொரு நபரும் 100 கோடி ரூபாய் கொடுத்துருக்கலாம்ல. 100 கோடி ரூபாய்க்கு அந்த பாண்டை வாங்கியிருக்கலாம்ல. ஒரு நபர் 400 கோடிக்கு வாங்கியிருக்கலாம், இன்னொரு நபர் 400 கோடிக்கு வாங்கியிருக்கலாம்ல. அப்போ அந்த அமௌண்ட்டை வச்சு நம்மளால சொல்ல முடியாது. அதோட பாண்டோட டினாமினேஷன் என்னன்னா அதிகபட்சம் 1 கோடி தான். அப்ப 100 பாண்டு வாங்கியிருப்பாங்க. அப்ப நீ எதை வச்சு கண்டுபிடிப்ப? 100 கோடி இல்லை 400னா 400 பாண்டு வாங்கியிருப்பாங்க, 400 கோடி அப்படின்றதுதான். அப்போ இந்த சீரியல் நம்பர் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு SBI இந்த சீரியல் நம்பரை வெளியிடும்னு நம்புவோம். அப்போ நாம ஒரு சரியா ஒரு விஷயத்தை கணிச்சிருக்கோம். என்ன அப்படின்னா, அந்த யூனிக் நம்பரை SBI கொடுக்க போறது இல்லை அப்படின்றத நம்ம கணிச்சிருக்கோம். யூனிக் நம்பர் அப்படின்றது ஒண்ணு இருக்குது, ஒவ்வொரு பாண்டுக்கு ஒரு யூனிக் நம்பர் இருக்கு.
ஏன்னா பேட்டர்ன்ல யார் ஒருத்தவங்க வந்து பாண்டை SBI இருந்து வாங்குறாங்க, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிகிட்ட கொடுக்குறாங்க, அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி திரும்ப வந்து SBI கொடுக்குறாங்க. ஸோ இந்த நம்பர் மேட்ச் ஆகிறத வச்சு தான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும் யார் கொடுத்துருக்கா யார் வாங்கியிருக்கா.
ஆமா. அப்ப அன்னைக்கு ஹரிஷ் சால்வே பேசினதுல இருந்தே, அதாவது கடைசியா முடிக்கும் போது சொல்றாரு, பாத்துக்கங்க பாத்துக்கங்க, அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பாத்துக்கங்க பாத்துக்கங்க, திருப்பி வந்து நீங்க கண்டெம்ட் பெட்டிஷனை தூக்கிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே வந்து நம்மால உணர முடிஞ்சிருக்கு, உன்னால உணர முடிஞ்சிருக்கு, என்னால உணர முடிஞ்சிருக்கு.
அதை வந்து மேட்ச் பண்ண முடியாது.
என்ன அப்படின்னா SBI இதை தான் செய்ய போறாங்க. என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, வெறும் இந்த தேதி, இந்த நபர், இவ்வளவு அமௌண்ட் இதுதான் கொடுக்க போறாங்களே தவிர அந்த பாண்டோட நம்பரை தரப்போறது இல்லை அப்படின்றத நானும் நீயும் உணர்ந்திருக்கோம். ஆனா மற்றவர்கள் உணரவில்லையா? ஹரிஷ் சால்வே அன்னைக்கு பேசும் பொழுது அவர் சொல்ற விஷயம், அவர் சொன்ன விஷயம் அழுத்தி அழுத்தி சொல்றாரு, இதை தான் நாங்க தரப்போறோம், ரா டேட்டா தான் தரப்போறோம், திருப்பி வந்து நீங்க வந்து கண்டெம்ட்னு வரக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
சாராம்சம் வந்து இதுதான்.
அப்படின்னா அந்த இடத்துலயே மற்றவர்கள் உணரலையா? நீதிமன்றம் உணரலையா? நீதிபதி உணரலையா? இந்த கேள்விலாம் இருக்குல்ல. என்னால் உணர்ந்த ஒரு விஷயத்தை நீதிமன்றம் உணரவில்லையா? அப்ப அவங்க ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், நீங்க ரா டேட்டா தான் கொடுக்குறீங்க, கொடுக்கறதோட சேர்த்து யூனிக் நம்பரையும் சேர்த்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா போதும். ஏன்னா ரா டேட்டால அந்த யூனிக் நம்பரும் அடங்கும். அப்ப அந்த நம்பர் கிடைச்சா நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் யார் எந்த கட்சிக்கு கொடுத்துருக்குது. இப்ப திருப்பியும் வந்து ஒரு 3 நாள் 4 நாள் அப்படின்றது மீண்டும் வந்து 18ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வருது. அப்ப அன்னைக்கு SBI வந்து என்ன பதில் சொல்ல போகுது? அந்த யூனிக் நம்பரை நான் கொடுக்கணுமா வேணாமா?
இப்ப யூனிட் நம்பரை கொடுக்க சொல்லியிருக்கு உச்ச நீதிமன்றம்.
18ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க, யூனிக் நம்பரையும் கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஏன் காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க? அப்போ இந்த காலம் தாழ்த்துவது அப்படின்றது எதுக்குன்னா அப்படின்னா, இது ஆற போடுறது தான், அந்த விஷயத்தை ஆற போடுறது தான், தொடர்ந்து ஆற போடுவது தான். அப்ப இந்த ஆற போடுற விஷயத்தை யார் செய்யறா, ஏன் திட்டமிட்டு செய்யறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ தொடக்கத்திலேயே கிளியரா எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு SBI வந்து 4 மாசம் கேட்டது. அதற்கு பிறகு வந்து யூனிக் நம்பர் இல்லாம இந்த ரா டேட்டாவை கொடுத்தது. திருப்பி வந்து யூனிக் நம்பரை வந்து இன்னைக்கு கேட்கிறோம் அப்படின்றது எதற்கு இது நடக்குது அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குல்ல. இது கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாம இன்னைக்கு Annamalai இதை பற்றி பேசியிருக்கிறாரு. செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க, இவ்வளவு தொகையை வாங்கியிருக்கீங்களே, கிட்டத்தட்ட 6200 கோடி ரூபாயை வாங்கியிருக்கிறீங்களே அப்படின்ற போது நாங்க 18 ஸ்டேட்ல ஆவுனா ஒரு வாயில இருந்து வரக்கூடிய அந்த வார்த்தை தான்.
18 ஸ்டேட்ல வந்து அதை டிவைட் பண்ண சொல்றாங்க. 18 ஸ்டேட்ல இவங்க ஆட்சியில இருக்காங்களாம்.
ஆமா,
எஸ்ஆர் சேகர் வந்து ஒரு பெரிய பதிவு போட்டிருக்காரு. யோசிங்க மக்களே, 18 ஸ்டேட்ல நாங்க வந்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஆட்சியில. ஐ மீன் 28 மாநிலங்கள்ல நாங்க வந்து 28 மாநிலங்கள் யூனியன் டெரிட்டரிஸ் எத்தனைன்னு தெரியல, அத்தனை யூனியன் டெரிட்டரிஸ்ல நாங்க வந்து அரசியல் செஞ்சுட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு இவ்வளவு பணம் வந்திருக்கு, டிவைட் பண்ணி பாருங்கன்னு.
இப்ப congress செய்யாத அரசியலா எத்தனை ஆண்டுகளாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்களாம் இன்னைக்கு செய்றீங்க, அவங்க எத்தனை வருஷமா செய்யறாங்க.
பிள்ளைக்கா பசங்க congress பொறுத்த வரைக்கும் பாஜக நேற்று வந்தவங்க
அப்ப யோசிச்சு பாரு. அப்ப இவர்கள் எப்படி நியாயப்படுத்துறாங்க பாரு. Annamalai க்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. இவர்கள்லாம் வந்து ஊழல் அப்படின்றத பேசுறதுக்கு கொஞ்சம் கூட அருகதையே இல்லை.
ஊழலை ஒழிப்பதற்கு வாக்கிங்லாம் போயிட்டு வந்துட்டாரு. எல்லா தொகுதிக்கும் வாக்கிங்லாம் போயிட்டு எண்மண் எண் மக்கள் யாத்திரை ஊழலை ஒழிப்பதற்காக, மாற்றத்தை கொண்டு வருவதற்காக டிஎம்கே ஃபைல்ஸ்லாம் வெளியிட்டுட்டு இப்போ அவர் பேசுறதெல்லாம் கிடையாது, ஆக்ஷன்லேயே பண்ணக்கூடிய ஒரு ஆள்.
இதுதான் ஆக்ஷன், இதுதான் உங்களோட ஆக்ஷன். இப்போ இந்த இடத்துல இன்னொரு ஞாபகம் வருது. இப்போ அதிகமாக கொடுத்தது வந்து லாட்டரி மார்டின் அவருடைய அந்த future gaming and hotel private லிமிடெடா ஏதோ ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி வந்து அவங்க தான் அதிகமாக இருக்கிறதுலே அதிகமாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே மார்டினை வச்சு Annamalai எவ்வளோ பேச்சு பேசியிருக்கிறாரு. இப்போ மார்டின் வந்து 1300 கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா அந்த 1300 கோடி ரூபாயும் ஒரே கட்சிக்கு கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவ்வளவு தொகையை ஒரு கட்சி வாங்கின மாதிரி இல்லவே இல்லை. அப்ப யாருக்கு கொடுத்துருக்கிறாரு மார்டின்? அப்போ இவர்கள் வந்து இந்த நபர்களை தான் வந்து ஊழல்வாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவர்கள் எல்லாருமே வந்து முறைகேடாக பணம் சம்பாதிக்கிறாங்க. முறைகேடாக சம்பாதிக்கக்கூடிய பணத்தை யாருக்கு கொடுக்குறாங்கன்னா கொடுக்குற ஒவ்வொரு ஸ்டேட்லயும் வேற ஒரு கட்சி. இங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா திமுக, மற்ற கட்சி இப்ப வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கிட்டீங்கன்னா திரிணாமுல் congress, இந்த மாதிரி பல கட்சிகளுடைய பெயரை இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு பெரிய தொகை அப்படின்றது நிச்சயமாக ஒரு கட்சிக்கு போய் சேர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அதான் நான் சொல்றேனே, உச்சநீதிமன்றம் உத்தரவை SBI வங்கி சரியாக நடைமுறைப்படுத்தி இருந்தா இன்னைக்கு இவ்வளவு குழப்பமும் கூட கிடையாது. இன்னொரு 3 நாள் கழிச்சு மறுபடியும் இன்னைக்கு யாருக்கு கொடுத்தா அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருமா அப்படின்றதெல்லாம் இருக்கு.
திரும்ப திரும்ப டைம் கொடுத்து வச்சு நல்லா பேச வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஏன் எடுத்துக்கூடாது. பாசிட்டிவ் நோட்.
நான் இன்னொரு வகையில பேசுறேன். திருப்பி திருப்பி இதே பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம BJP பத்தி தான் பேசிட்டு இருக்கோம், ஆதாரம் இல்லாம பேசுறோம். ஆனா லாஜிக்கலா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, BJP தான் அதிகமா வாங்கியிருக்கும். மார்டின் கிட்ட இருந்து நிச்சயமாக BJP தான் அதிகமா வாங்கியிருக்கும். Megha engineering and infrastructure company இருக்குல்ல, இவங்ககிட்ட இருந்து யார் அதிகமா பணம் வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்கு? ஏன்னா அந்த திட்டம் செயல்படுத்தப்படக்கூடிய ஆந்திர பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய YSR Congress கட்சி ஒட்டுமொத்தமாக இந்த பாண்ட் மூலமா வாங்கினது வெறும் 330 கோடி ரூபாய் தான், வெறும் 330. ஆனா இந்த மேகா இந்த கம்பெனி, இந்த மேகா இன்ஜினியரிங் கம்பெனி ஒட்டுமொத்தமா கிட்டத்தட்ட வந்து 1000 கோடி ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. அப்ப மற்ற யாருக்கு கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்கு? அப்ப இந்த போலவரம் ப்ராஜெக்ட் எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் இருக்கும். போன வருஷம் Annamalai வாங்கின மிகப்பெரிய பல்பு யாருக்கிட்ட வாங்கினா கவிதா அவர்களிடம் வாங்கினார். பிஆர்எஸ் கட்சியினுடைய நிறுவனருடைய டாட்டர், அவங்க வந்து எம்எல்சியும் கூட. ஒரு பெரிய கான்க்ளேவ் நடக்குது.
இந்தியா டுடே நடத்தின கான்க்ளேவ் நினைக்கிறேன்.
கான்க்ளேவ், அந்த கான்க்ளேவ்ல இவரும் கலந்துக்கிறாரு, அவங்களும் கலந்துக்கிறாங்க, கார்த்தி சிதம்பரம்லாம் கலந்துக்கிட்டாரு.
இந்தியா டுடே ஏபிபிஓ நடத்தின கான்க்ளேவ்.
அதுல அவர் பேசும்பொழுது ஒரு வார்த்தையை அவரே வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமா எடுத்துக்கணும். என்ன அப்படின்னா அவர் சொல்றாரு பேசும்பொழுது, தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் அங்கு நடைபெறக்கூடிய இந்த போலவரம் ப்ராஜெக்ட் அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து அவருக்கு ஒரு ஏடிஎம் மாதிரி இருக்குது. அதாவது ஏடிஎம் மாதிரி இருக்கான், தேவைப்படும் போதெல்லாம் போய் வந்து அதுல காசு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்ப அந்த போலவரம் ப்ராஜெக்டை செய்யறது யாரு? ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி டிடிபி, அதாவது தெலுங்கு தேசம் பார்ட்டி இருக்கும்பொழுது வேற ஒரு நிறுவனத்துக்கு அந்த ப்ராஜெக்டை கொடுத்திருந்தாங்க. ஒய்எஸ்ஆர் congress வந்த உடனேயே அந்த ப்ராஜெக்ட் ஏற்கனவே இருந்த டெண்டரை ரத்து பண்ணிட்டு புதுசா கொடுக்குறாங்க ப்ராஜெக்டை. அது அந்த ப்ராஜெக்டை வாங்கினதான் மேகா இன்ஜினியரிங் கம்பெனி. அப்ப அந்த கம்பெனி தான் அந்த ப்ராஜெக்டை ரன் பண்ணிட்டு இருக்கு. யார் Annamalai பேசும்பொழுது அந்த ப்ராஜெக்டை அந்த கம்பெனி தான் ரன் பண்ணிட்டு இருக்கு.
அவங்க மேகா தான் நடத்திட்டு இருக்காங்க.
அப்போ இப்ப பேசும்போது யார்கிட்ட சொல்றாருன்னா, சம்பந்தமே இல்லாம பிஆர்எஸ் உடைய தெலங்கானா ஸ்டேட் தான் அந்த ப்ராஜெக்டை ரன் பண்ற மாதிரி கவிதா அவர்களை பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்க ஏடிஎம் மாதிரி அதுல இருந்து காசு எடுத்துக்கிறீங்க.
அது பக்கத்து ஸ்டேட் தான்.
இது ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், Annamalai கொடுத்த ஒப்புதல் வாக்கு மூலம். அப்போ அந்த ப்ராஜெக்டுக்கும் சம்பந்தமே இல்லாத தெலங்கானா கவர்மெண்ட் அந்த ப்ராஜெக்ட்ல இருந்து தேவைப்படும் போது காசு எடுக்குதுன்னு சொல்றாரு. கவிதா அவர்கள் உடனே ஒரு பல்பை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, அந்த ப்ராஜெக்டுக்கும் தெலங்கானாவுக்கும் சம்பந்தமே இல்லை, அது ஆந்திர பிரதேசத்துல நடக்கிற ப்ராஜெக்ட் அப்படின்னு அவங்க பெருந்தன்மையா அதை சொல்லிட்டு கடந்து போறாங்க.
சம்பந்தமே இல்லை, அது பக்கத்து.
மற்றவங்களா இருந்தா வச்சு செஞ்சிருப்பாங்க,
ஆனா இன்னைக்குதான் தெரிஞ்சிருக்கு, இன்னைக்குதான் தெரிஞ்சிருக்கு அது யார வாங்கியிருக்கா.
அறிவே இல்லாம பேசுறியன்ற ரேஞ்சுக்கு அவங்க பேசியிருப்பாங்க. ஆனா அவங்க சாதாரணமா மைல்டா கடந்து போயிட்டாங்க. சார், அது அன்னைக்கு நடந்த சம்பவம். நல்லா யோசிச்சுக்கோ, அது அன்னைக்கு நடந்த சம்பவம். ஆனா அந்த சம்பவம் இன்னைக்கு நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்ன? இரண்டாவதாக, அந்த ப்ராஜெக்ட் ஏடிஎம் தான்.
அந்த ப்ராஜெக்ட் ஏடிஎம் தான். ஆனா யார் யூஸ் பண்ணிருக்கா?
யார் அதை ஏடிஎம் யூஸ் பண்ணது? ரெண்டு பேர் யூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒன்னு அந்த ப்ராஜெக்ட் YSRCP.
YSRCP
ஆனா ஒய்எஸ்ஆர்சிபி ஒட்டுமொத்தமாக வாங்கினதே 330 கோடி தான். ஆனா அந்த கம்பெனி ஒட்டுமொத்தமாக கொடுத்திருக்கிறது கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய். அப்ப அந்த 1000 கோடியில 330 ஒட்டுமொத்தமாகவே இந்த நிறுவனம் தான் ஒய்எஸ்ஆர்சிபிக்கு கொடுத்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாங்கினது எல்லாமுமே.
670 கோடி,
அப்ப மீதம் இருக்கக்கூடிய யாரு கொடுத்தா, யாருக்கு கொடுத்தா?
670 கோடியே யார் வாங்கினா?
அப்போ ஏடிஎம் ஆக போலவரம் ப்ராஜெக்டை பயன்படுத்தியது யார்? இந்த கேள்வி இருக்குல்ல. இன்னொரு கேள்வி இருக்கும். அந்த ப்ராஜெக்ட் தான் பெரிய ப்ராஜெக்ட், ரன் பண்றதுல பெரிய ப்ராஜெக்ட் அந்த நிறுவனம். அப்போ அவ்வளவு பெரிய தொகையை மற்ற ஒரு மாநிலத்துல வேற ஒரு கட்சிக்கு கொடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அப்ப யாருக்கு கொடுத்திருக்கா? நான் மறுபடியும் சொல்றேன், இந்த மாதிரி இன்னும் அனுமானத்தில் நம்ம பேசிக் கொண்டிருக்க வேண்டிய தேவையே கிடையாது.
டைரக்டா அந்த
லாஜிக்கலா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. உச்சநீதிமன்றம் இதை சரியாக கையாண்டதா, SBI இதை வந்து சரியாக புரிந்து கொண்டதான்ற கேள்வி இருக்குல்ல. SBI ரொம்ப சரியா தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. ஏன்னா Annamalai இன்னொரு விஷயத்த பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு பேசும்போது சொல்றாரு, நாங்க கொடுத்தோம் நாங்க கொடுத்தோன்றாரு. SBI பாஜக சொந்தம் கொண்டாடுது. ஒரு பாஜகவோட மாநில தலைவர் SBI எங்களுடைய நிறுவனம்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அது பொதுத்துறை நிறுவனம், அது பொதுத்துறை நிறுவனம்.
எல்லாருக்கும் பொதுவா சொல்றாரு.
நாங்க முதல்ல கொடுத்தோம், நாங்க கொடுத்தோம், நாங்க கொடுத்தோம். SBI வந்து 4 மாசம் டைம் கேட்டது.
அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க 4 மாசம் டைம் கேட்டோன்றாரு Annamalai. நீங்க எதுக்கு 4 மாசம் டைம் கேட்டீங்க?
Party is a party to
இதுக்கு தான் நாங்க 4 மாசம் டைம் கேட்டோம், கொஞ்சம் டைம் எடுக்கும், இதெல்லாம் கார்லேட் பண்ணி யார் கொடுத்தா யார் வாங்கினா அப்படின்றத கார்லேட் பண்றதுக்கு டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்போ இன்னைக்கு மக்கள்லாம் வந்து முட்டாள்கள் அப்படின்னு இவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்களா? ஒட்டுமொத்தமாக எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக கட்சிகள் பெற்ற அந்த பணத்துல 47% பாஜக வாங்கியிருக்கு. இதுக்கு மேல வந்து என்ன இவங்க தூங்கிட்டு இருக்க, இப்போ சில மீம்ஸ் எல்லாம் பார்த்தேன், தூங்கிக்கிட்டு இருக்க அண்ணா சாரையெல்லாம் தட்டி எழுப்பணும். எங்க போயிட்டாங்க இவங்கெல்லாம்?
மாறி எழுப்பணும், போர்டை வச்சுட்டு அவர் போடணும்.
ஆமா,
எங்கேருந்து பணம் போயிருக்கு, இங்கேருந்து இங்கே போயிருக்கு, இவங்க கொடுத்துருக்காங்க, பாகிஸ்தான் நிறுவனம், யார் இந்த நிறுவனம் போட்டுருவாரு. ஈவினிங் கன்ஃபார்ம் போட்டுருவாரு.
அவர் போடுற அந்த பட்டியல் இருக்குல்ல, அவருடைய வேலையை குறைக்கிற மாதிரி பட்டியலோட வந்திருக்கு.
பட்டியலே வந்துருச்சு.
அந்த பட்டியலை ஒட்டு மொத்தமாக அவர் வந்து போர்டுல போட்டு காமிப்பார் அப்படின்னு நம்ம நம்புவோம்.
ஊழல் இல்லாத ஒரு தேசத்தை உருவாக்க ஒரு RSS காரர் கூப்பிட்டு அரசியலுக்கு அந்த maridhas நிச்சயமாக இதை பரிசீலிப்பார் என்று நம்ம நம்புறோம்.
இது ஒரு பெரிய ஊழல், இது சாதாரண ஊழல் கிடையாது, மிகப்பெரிய ஊழல். இன்னொன்னுலாம் வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னன்னா,
இல்ல நீங்க என்னன்னா supreme court வந்து இன்னும் கராரா பண்ணிருக்கலாம், முன்னாடியே சொல்லிருக்கலாம்ன்றீங்க.
கராரா பண்ணி இருக்கணும்.
இல்ல மத்தவங்களாம் இப்ப சோசியல் மீடியா என்ன போடுறாங்கன்னா, அட்லீஸ்ட் இந்த ஜட்ஜ் இருக்காரு, ஏதாவது வந்திருக்கேன்னு சந்தோஷப்பட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் மக்களுடைய ரியாக்ஷன் ஆனது இருக்கு.
நான் மறுபடியும் சொல்றேன், ஹரிஷ் சால்வே அன்னைக்கு கடைசியாக பேசினது மார்ச் 11ஆம் தேதி நீதிமன்றத்துல, அவர் உச்ச நீதிமன்றத்துல அவர் பேசும்பொழுது அழுத்தி ஒரு விஷயத்த சொல்றாரு. பாத்துக்கங்க, நீங்க கேட்டது ரா டேட்டா மட்டும்தான், அதை தான் கொடுப்போம், அப்புறம் திருப்பியும் நீங்க வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு தூக்கிட்டு வரக்கூடாது அப்படின்றதான் அவருடைய வார்த்தை. சரியா நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இதை என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு, ஏன் வந்து மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியல? கபில் சிபல் ஒரு வார்த்தை சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், ஆஹா இவர் ஹரிஷ் சால்வே இப்படி பேசுறாரு, இவங்க என்னத்துக்காக இப்படி அடி போடுறாங்க அப்படின்னா அந்த நம்பரை தரப்போறது இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் அப்படின்றதான் என்னுடைய இது. இப்ப திருப்பி இன்னொரு 3 நாள், இன்னொரு 4 நாள், இன்னொரு ஒரு வாரம் இழுக்க போகுது அப்படின்றதான். அதுக்கு பிறகு இவங்க இவ்வளவு வாங்கினாங்க, ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டீங்களே, மறுபடியும் என்ன சொல்றதுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே பொதுவா எழுப்போம். இவங்களுக்கு இதை தாண்டி வேற வேலை இல்லையா, எலக்ட்ரல் பாண்டை பிடிச்சிட்டு எவ்வளவு நாள் தொங்க போறாங்க இப்படின்ற ஒரு வார்த்தையை யார் பேச போறான்னா Annamalai பேசுவாரு. இன்னைக்கே வெக்கம் இல்லாம பேசுறாருல.
விசாரணை அமைப்புகள்லாம் இடி
விசாரணை ஒட்டுமொத்தமாகப்பா எலக்ட்ரல் பாண்ட்ல அந்த 10 டாப் கான்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த கம்பெனிஸ் எடுத்துக்கிட்டோம்னா அந்த 10 இல்ல ஒரு 30 கான்ட்ரிபியூட்டர்ஸ் எடுத்துக்கலாம். அதுல கிட்டத்தட்ட ஒரு 15 பேருக்கு ஐடியோ இடியோ இல்ல சிபிஐயோ ஏதோ ரைடு போயிருந்ததுக்கு பிறகுதான் அது நடந்திருக்கு. இன்னொரு கம்பெனி எடுத்துக்கலாம், IFB agro அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. அவங்க தான் வந்து இந்தியாவிலே அதிக அளவுக்கு இந்த மதுபான தயாரிப்புல இருக்கக்கூடிய கம்பெனி. அந்த கம்பெனியோடைய கிளை நிறுவனம் வந்து எங்க இருக்குன்னா வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல 2020ன்னு நினைக்கிறேன். 2020ல ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்னு, அந்த கம்பெனி மீது தாக்குதல் நடத்தப்படுது. யார் தாக்குதல் நடத்துறாங்கன்னா திரிணாமுல் congress கட்சியை சேர்ந்தவர்கள் தாக்குதல் நடத்துறாங்கன்றதான் அலிகேஷன். அதற்கு அடுத்த நாளே வந்து ஜிஎஸ்டியோட ரைட் நடக்குது. ஒரு நாள் தாக்குதல் நடக்குது, இன்னொரு நாள் ஜிஎஸ்டியோட ரைட் நடக்குது. ஜிஎஸ்டி யாருக்கு கண்ட்ரோல்ல இருக்கு? ஒன்றிய அரசோட கண்ட்ரோல்ல இருக்கு. தாக்குதல் நடத்தினது யாரு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா திரிணாமுல் congress. அங்க வந்து மாநில அரசினுடைய ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் தாக்கல் நடத்துறாங்க. அந்த கம்பெனி கிட்டத்தட்ட 90 கோடி ரூபாய் கொடுத்துருக்கு. அதுல ஓப்பனா அந்த கம்பெனியோட ஒரு அதிகாரி வந்து ஓப்பனா சொல்றாரு, கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாய் கொடுக்க சொல்லி மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அந்த கம்பெனியை 2 பேர் மிரட்டி இருக்கிறாங்க. ஒண்ணு நேரடியாக தாக்குதல் நடத்தி திரிணாமுல் congress மிரட்டி இருக்கு. இன்னொன்னு வந்து ஜிஎஸ்டியை அனுப்பி ஒன்றிய அரசு மிரட்டி இருக்கு. அந்த கம்பெனி கிட்டத்தட்ட 90 கோடி ரூபாய் கொடுத்துருக்கு. அப்போ இந்த நிறுவனங்கள்லாம் எப்படி பயன்படுத்தப்படுது? உதாரணத்துக்கு பாருங்க, அன்னைக்கு முந்தின நாள் போன அடியாட்களுக்கும் அதுக்கு அடுத்த நாள் போன ஜிஎஸ்டி அதிகாரிகளுக்கும் என்ன வித்தியாசம்?
அரசாங்க அதிகாரி பொறுப்பு தான் வித்தியாசம்.
திமுக யோசிச்சு பாரு, திரிணாமுல் congress குண்டர்கள் முன்னாடி நாள் போய் அந்த கம்பெனியை அடிச்சதுக்கும் அடுத்த நாள் ஜிஎஸ்டி அதிகாரிகள் வெள்ளையும் சொல்லையுமா போனதுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த குண்டர்கள் எதுக்கு போனாங்க? இந்த வெள்ளையும் சொல்லையுமா போன ஜிஎஸ்டி அதிகாரிகள் எதுக்கு போயிருக்காங்க? ரெண்டு பேருக்கும் என்ன நோக்கத்துல என்ன வித்தியாசம்? ரெண்டு பேருமே பணம் பிடுங்க தான் போயிருக்காங்களான்ற கேள்வி இருக்குல்ல. அதே மாதிரி இந்த அதிகபட்சமாக இந்த கான்ட்ரிபியூட் பண்ண, அதிகபட்சமாக தேர்தல் பத்திரம் மூலமாக இந்த கட்சிகளுக்கு பணம் கொடுத்த அந்த 30 நிறுவனங்களை எடுத்துக்கிட்டோம்னா அதுல பாதிக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இடி ரைடு போயிருக்கு, சிபிஐ ரைடு போயிருக்கு, ஐடி ரைடு போயிருக்கு. அப்ப இதெல்லாம் எந்த உணர்த்துது? அப்ப இந்த நிறுவனங்களால் என்னென்ன தொழில் செய்யறாங்க அதை யோசிக்கணும்ல. இந்த நிறுவனங்கள் மக்களுக்காக அணை கட்டி கொடுக்குறாங்க, இந்த நிறுவனங்கள் மக்களுக்காக மருந்து தயாரிச்சு கொடுக்குறாங்க, இந்த நிறுவனங்கள் மக்களுக்காக அரசாங்கங்களால் நடத்தப்படக்கூடிய மருத்துவமனைகளுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் அதை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இன்னும் எடுத்துக்கலாம், உயிர்காக்கும் கருவிகளை கொடுக்குறாங்க, மக்களுக்கு அடிப்படையாக தேவைப்படக்கூடிய மின்சாரம் அதை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களாக இருக்கிறாங்க. இது எல்லாமே மக்களுக்காக நடத்தக்கூடிய ஏதோ ஒரு வகையில மக்கள் நேரடியாக பயன்பெறக்கூடிய வகையில இந்த நிறுவனங்களுடைய உற்பத்தி அப்படின்றது அடங்குது. அப்போ இவர்கள் ஆளக்கூடிய அரசுகளுக்கு இப்படி பணம் கொடுத்தா அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த சேவை நியாயமானதாக மக்களுக்கு உகந்ததாக இருக்குமா? இந்த கேள்வி இருக்குல்ல. 14 ஃபார்மா கம்பெனிஸ், வெறும் ஃபார்மானா மருந்து தயாரிக்கிற நிறுவனங்கள் மட்டும் கிடையாது, நான் சொன்னல இந்த எக்யூப்மெண்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் 14 கம்பெனி ஒன்னா சேர்ந்து கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. யோசிச்சு பாரு, 500 கோடி ரூபாய். அதுல எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் இருக்கும், கொரோனா உச்சத்துல இருந்த சமயம் ரெம்டிசிவிர்னு சொல்லிட்டு ஒரு மருந்து, இந்த மருந்து வந்து உயிர் காக்கக்கூடிய மருந்து, எனக்கு தெரிஞ்சு செகண்ட் வேவ்ல தான் நினைக்கிறேன், செகண்ட் வேவ்ல உயிர் காக்கக்கூடிய மருந்து அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணாங்க. எல்லாரும் லட்ச ரூபாய் கொடுத்து கூட அந்த மருந்தை வாங்க தயாரா இருந்தாங்க. ஏன்னா தங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அவருடைய உயிரை காக்கணும் அப்படின்ட்டு, காசு இருக்கிறவங்க நான் சொல்றேன். அப்ப அந்த மருந்து உண்மையிலே உயிர் காக்கக்கூடிய மருந்தானா அது கன்க்ளூசிவா சொல்ல முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மருந்தை திடீர்னு வந்து உயிர் காக்கக்கூடிய மருந்துன்னு பரப்பி விட்டது யாரு? லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ணி அந்த மருந்தை வாங்கினது யாரு? அப்போ இதனால் பயனடைந்தது யாரு? Pharma companies. அப்போ இந்த ஃபார்மா கம்பெனி 500 சில்லற கோடி ரூபாயை வந்து இன்னைக்கு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு கொடுத்துருக்குறாங்க ஒன்னா சேர்ந்து அப்படின்னா,
கொரோனான்னு சொல்லும்போது சீரம் இன்ஸ்டிடியூட் கொடுத்துருக்குது, அதுவும் பேசப்படலாம்.
அவங்க ட்ரஸ்ட் மூலமா கொடுத்துருக்குறாங்க. அப்ப இவ்வளவு
இல்லை, அதனாலதான் கோவிஷீல்டை சீரம் இன்ஸ்டிடியூட் பண்ணணும் அப்படின்றத புஷ் பண்ணாங்களான்ற கேள்வி.
அப்படித்தான் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியதாக இருக்கு. இதெல்லாமுமே மருந்து அப்படின்றத நம்ம நம்பி வாங்கி சாப்பிட்றோம். இந்த மருந்து உண்மையிலேயே என்னோட உயிரை காக்கும், எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயை குணப்படுத்தும் அப்படின்னு நம்பி வாங்கி சாப்பிட்றோம். அப்ப இந்த நிறுவனங்கள் இவ்வளவு பெரிய தொகையை இந்த அரசுகளுக்கு, இந்த ஆளக்கூடிய அந்த அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னா நான் அதனுடைய நம்பகத்தன்மையை இன்னைக்கு கேள்விக்குள்ளாகுதுன்னு தான் அர்த்தம். அப்ப இந்த ரெம்டிசிவர் இன்னைக்கு கேள்வி எழுப்புறோம்ல, ரெம்டிசிவரை யார் பரப்பி விட்டது? அப்படிப்பட்ட ஒரு தகவலை யார் பரப்பி விட்டது மக்கள் மத்தியில? அப்போது அதுக்கு பொறுப்பாக இருந்த அமைப்புகள் சொன்னாங்க ரெம்டிசிவர் வந்து உயிர் காக்கக்கூடிய மருந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாக இருக்கக்கூடிய அந்த துறைகளை சேர்ந்த அமைச்சராக இருக்கட்டும், இல்ல அதிகாரிகளாக இருக்கட்டும், அவங்களே கூட சொன்னாங்க ரெம்டிசிவர்னு. அப்ப அந்த ரெம்டிசிவரை தயாரித்த அந்த மருந்து நிறுவனம் எந்த அளவுக்கு வந்து பணம் பார்த்திருக்கும்? அப்ப அந்த பணத்துல ஒரு குறிப்பிட்ட தொகையை இன்னைக்கு லஞ்சமாக ஆளக்கூடிய அரசுகளுக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்ப மக்கள் இதை இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாமுமே இவ்வளவு பெரிய தொகையை ஆளக்கூடிய அரசுகளுக்கு இன்னைக்கு கொடுத்திருக்கு அப்படின்னா, மிகப்பெரிய தொகையை ஒன்றியத்தில் ஆளக்கூடிய அரசு பெற்றிருக்கு அப்படின்னா, பாஜக அரசு பெற்றிருக்குன்னா, இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு மக்களை ஏமாற்றி இருப்பாங்க, மக்களுக்கு தரமற்ற சேவையை கொடுத்திருப்பாங்க. அது மருந்தாக இருக்கட்டும், அது உணவாக இருக்கட்டும், உணவுப் பொருளாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு வகையில சேவையாக இருக்கட்டும், இதெல்லாம் தரமற்று இன்னைக்கு மக்கள் போய் சேர்ந்திருக்கு அப்படின்னா
மக்கள் தலையில விடுகிற விலைவாசியில இருந்து எல்லாத்தையுமே நம்ம புரிஞ்சுக்கணும்.
எல்லாமுமே அப்படிதான் புரிஞ்சுக்கணும். அப்ப வந்து எலக்ட்ரல் பாண்டுனா யாரோ ஒருத்தன் வாங்கினா யாரோ ஒருத்தன் பண்ணா அப்படின்லாம் கிடையவே கிடையாது. யாரோ ஒருத்தன் மறைமுகமா காசை வாங்கினா ஏன் கொடுக்குறான்?
ஒருத்தன் சும்மா ஒருத்தன் காசு கொடுக்கவே மாட்டான்.
அவன் கொடுத்த காசை வந்து இன்னைக்கு மறைமுகமாக, அதாவது இது வந்து அதான் எலக்ட்ரல் பாண்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஊழல் அப்படின்றது சட்டப்பூர்வமாக நடந்திருக்கிறது. இன்னைக்கு லஞ்சம் அப்படின்றது சட்டப்பூர்வமாக்கப்பட்டு இதெல்லாம் நடந்திருக்கு. அதுல அதிகமாக லஞ்சம் வாங்கினது, சட்டப்பூர்வமாக அதிகமாக லஞ்சம் வாங்கினது பாதிக்கு பாதி.
Party with change, party with change.
யோசிச்சு பாரு. இப்ப தூங்கிட்டு இருக்கவங்க
தமிழ்நாட்டில் வந்து பார்ட்டி வித் சேஞ்ச், தமிழ்நாட்டு அரசியலை மாற்றுவதற்காக
இவர்கள் ஊழல், லஞ்சம் இதையெல்லாம் பற்றி, முறைகேடு இதை பற்றி
லைட்டா மதச்சார்பினோட தான் அப்படி இப்படி இருப்பாங்க. ஊழலெல்லாம் பாஜக சரியான கட்சி.
பேசுவதற்கு தகுதி இல்லை, அவர்களுக்கு பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது பிஎம் கேர்ஸ்க்கு போன பணம் என்ன அப்படின்ற கேள்வியும் பலரும் முன் வச்சிருக்காங்க.
பேரலாம் அந்த கேள்வி இன்னைக்கு முன்வைக்கப்பட்டு வருது. அவ்வளோ பெரிய பணம் போயிருக்கு, அவ்வளோ பணம் போயிருக்கு, இதுக்காவது பரவாயில்ல, ஒரு 6 வருஷம் 7 வருஷம் கடந்து இன்னைக்கு பதில் வந்துருச்சு நம்மளுக்கு.
அங்கு எவ்வளவு பணம் போயிருக்கு, சண்டை கிண்டை போட்டு ஏதோ வாங்கியாச்சு, அதெல்லாம் போய் வரல,
இன்னமும் முழு பதில் வரல, இன்னும் ஒரு 3 நாள் ஆக போகுது, இன்னும் ஒரு வாரம் ஆக போகுது, இல்லை SBI வேற என்ன சொல்ல போதோ அதெல்லாம் நமக்கு தெரியல. பிஎம் கேஸ்க்கு போன ஃபண்டு என்ன ஆச்சு, யார் யாரெல்லாம் ஃபண்டு கொடுத்தா, அந்த ஃபண்டை எப்படி பயன்படுத்துனீங்க, இன்ன வரைக்கும் பதில் இல்லை.
என்ன பண்ணாங்க?
அதுலேயும் பல ஆயிரம் கோடி ரூபாய் ஃபண்டு போயிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு.
ஒண்ணு கன்ஃபார்ம் என்னன்னா, யாருக்கு பணம் போயிருக்கோ இல்லையோ, இன்னைக்கு நேஷனல் மீடியால நம்ம பார்க்கும் பொழுது அவங்களுக்கு கன்ஃபார்ம் போயிருக்குன்னு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். எனக்கு தெரிஞ்சு ராஜ்தீப் சர்தேசாய் மட்டும் ஏதோ
அதை தான் நான் சொல்ல வந்தேன். இது நம்ம பேசிட்டு இருக்கும்போது நேத்து சாயந்தரம் பிரேக் ஆகுது. 14 15ஆம் தேதி தான் வரும், எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். 14ஆம் தேதி எலெக்ஷன் கமிஷன் வந்து தன்னுடைய வெப்சைட்ல போட்டுருச்சு.
அப்படியே பரபரப்பாயிடுச்சு ஃபுல்லா எல்லா இடத்துலயும்.
இப்ப என்ன ஆகும், என்ன பண்ணணும், உண்மையிலே என்ன பண்ணணும்?
The nation wants to know அப்படின்னு எல்லாரும்
நாடே எதிர்பார்த்த ஒரு தகவல் இன்னைக்கு பொதுவெளிக்கு வந்துருச்சு. எல்லாருமே என்ன பண்ணணும், பிரேக்கிங் எடுக்கணும். ராஜ்தீப் தான் வந்து அதை போட்டோ எடுத்து போட்டாரு. எல்லாருமே அந்த போட்டோ புரியல அவங்களுக்கு. எல்லாருக்கும் ஒரு மீடியா நிறுவனத்துல வேலை செய்யறவங்களுக்கு புரியும் என்ன அப்படின்னா, ஒரு மீடியா நிறுவனம் தன்னுடைய நிறுவனத்துல தன்னுடைய அலுவலகத்துல எல்லா செய்தி சேனலோடைய என்ன ஓடுது அப்படின்றத கிட்டத்தட்ட ஒரு 10-15 டிவியை வச்சு எல்லா சேனல்லையும் என்ன ஓடுது அப்படின்றத லைவா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
பார்க்க முடியும். என்னென்ன பிரேக்கிங் போயிட்டு இருக்கு
அப்படி ஓடக்கூடிய அந்த டிவியை தான் ஒரு போட்டோ எடுத்து போட்டிருக்கிறாரு. ஒன்ல கூட பிரேக்கிங் போல. எலக்ட்ரல் பாண்டை தமிழ்நாட்டிலே பெருசா நடந்த மாதிரி தெரியல, பிரேக்கிங் போகல.
தமிழ்நாட்டிலே நடந்த மாதிரி தெரியல பெருசா.
அப்படின்னா இந்த ஊடக நிறுவனங்கள்லாம் எப்படி செயல்படுது, எவ்வளவு கேவலமாக செயல்படுது.
இல்ல அப்படி நம்ம போவேணாம், கரெக்டா குத்துட்டாங்க அப்படின்னு நம்ம முடிச்சுக்கலாம். கரெக்டா அங்க போயிருக்கு, எங்க போயிருக்கோ இல்லையோ, யார் வாங்கினாங்களோ இல்லையோ, இவங்க கரெக்டா வாங்கியிருக்காங்க, வந்து சேர்ந்துருக்கு அப்படின்றதான் இதை பார்க்கும்போது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். கன்க்ளூஷன்ல அதான். இதுவே இப்படி இருக்கும்பொழுது பிஎம் கேர்ஸ்ல எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு தான் தெரியல. அடுத்து என்னென்ன வருது அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம். இந்த தினம் நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.